ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா indian 2 படத்தை பற்றின ஒரு சூப்பர் தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? இயக்குனர் shankar உலகநாயகன் கமல்ஹாசன் கூட்டணியில் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கிற படம் தான் indian 2. இதோட முதல் பாகம் இந்தியன் படம் கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வெளியாயிடுச்சு. லஞ்சத்தை ஒழிக்க பாடுபடுற இந்தியன் தாத்தா கதாபாத்திரத்தில் கமல்ஹாசன் செம்மையாக மிரட்டியிருப்பார். அப்போவே இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில் பிளாக் பஸ்டர் ஹிட்டும் கொடுத்துச்சு. இந்நிலையில் இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து ஷூட்டிங்கும் படு வேகமாக நடந்து வந்துச்சு. அதுக்கப்புறமா சில பல காரணங்களால் அப்போது கிடப்பில் போடப்பட்டுச்சு. இந்நிலையில் இப்போது இந்த படத்தோட ஷூட்டிங் மீண்டும் ஆரம்பித்து படப்பிடிப்பு முடிஞ்சு இறுதிக்கட்ட தொழில்நுட்ப பணிகள் நடந்துட்டுருக்கு. இந்த படத்தை லைக்கா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனங்கள் தயாரிச்சிருக்கிற நிலையில் கமல்ஹாசனோட இணைஞ்சி காஜல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா உள்ளிட்ட பல பிரபலங்களும் நடிக்க அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் ஜூன் மாதம் வெளியாக இருப்பதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் சீக்கிரமாகவே இதோட ரிலீஸ் தேதியும் அறிவிச்சிடுவாங்க. படத்தோட ரிலீஸ் நெருங்கிட்டு இருக்கிறது ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கிற நிலையில் இப்போ படத்தோட ப்ரொமோஷன் வேலைகளை தொடங்க படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. அதோட முதல் கட்டமாக indian 2 படத்தோட சிங்கிள் பாடல் வெளியாக இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சித்தார்த், பிரியா பவானி சங்கர் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டுச்சு. இந்த பாடல் தான் முதல் சிங்கிளாக இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தாத்தா வராரு தாத்தா வராரு இதுதான் இந்த பாடலோட டைட்டில்னும் கூறப்படுது. இந்த பாடல் தான் படத்தில் இடம்பெற முதல் பாடலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுது. சீக்கிரமாகவே இந்த சிங்கிள் பாடல் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிற அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுற நிலையில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்தியன் தாத்தாவை இப்போவே எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.